பாரத மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு 4-5 நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல் நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பால்வளத்துறை அமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது பிரதமர் அவர்களை பத்தி கொச்சையா பேசுறவர். ஒரு தான் எந்த பதவியில இருக்கோம் அப்படின்னு தனக்கே தெரியாம அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர், அதாவது மனோ தங்கராஜ் அவர்களோட அமைச்சர் எதுல இருக்காருன்னா பால்வளத்துறை அமைச்சரா இருக்கார். அந்த அமைச்சர் அவரோட இலாக்கால இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, சமீபத்துல நம்ம பார்த்திருப்போம், ஆவின் பாலோட சர்ச்சை இவங்க வந்ததுலேருந்து, அதாவது நாசர் அவர்கள் எப்படி கல்லெடுத்து அடிச்சு இது பண்ணார் பார்த்தீங்களா, நாசர் அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர் இருந்ததுலேருந்து இப்போ வரையும் அதோட சர்ச்சை வந்து முடிஞ்சதா இல்லவே இல்லை. ஒவ்வொரு நாளும் அதை பத்தி ஒவ்வொரு சர்ச்சை வந்து கொண்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அந்த பால்ல கொழுப்பை கம்மி பண்ணி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணது, 3 ரூபா கொள்முதல் கொடுத்து 12 ரூபா ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணது. இதுக்கு மேல இப்போ ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இதுக்கு முன்னாடி சமீபத்துல பார்த்திருப்போம், பச்சை நிற பால் பாக்கெட் கிடைக்கல, சிவப்பு நிற பால் பாக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொன்னது. இப்ப சமீபத்துல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஆவினோட பால் பாக்கெட் எதுவுமே கிடைக்கல. அதற்கு காரணம் என்னன்னா, அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ற அந்த டேங்கர் லாரி எல்லாம் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, 150 லாரி வந்து போராட்டம் பண்ணியிருக்கு. எதற்குன்னா, இந்த ஆவின் நிறுவனம் வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எடுத்துட்டு போற அந்த வாடகை கொடுக்கல, பாக்கி வச்சிருக்காங்க. இதை எதிர்த்து போராட்டம் பண்ணதான் இன்னைக்கு மக்களுக்கு ஆவின் பால் தட்டுப்பாடு இருக்கு. ஆனா இந்த அமைச்சர் அரசியல் பேசுவாரு. அவர் ட்விட்டர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமருக்கு அப்படி கேள்வி கேட்பார், இது பண்ணலையா, அது பண்ணலையா, இது நடக்கலையா, உங்களுக்கு ஆட்சி பண்ண தெரியல. அதுவும் அந்த செங்கோல் அப்ப தமிழோட பெருமையா செங்கோல பாராளுமன்றத்துல புதிய பாராளுமன்றத்தை வைக்கிறப்ப அவர் ஒண்ணு போட்டிருப்பார் ட்வீட்டு, அதுக்கப்புறம் அதை நீக்கிட்டாரு. அதெல்லாம் பாக்குறப்ப இவரோட, அதாவது தான் முதுக பார்க்காம மத்தவங்களை குறை சொல்ற மாதிரிதான். இன்னைக்கு அவர் துறையில பாலே கிடைக்கல தமிழக மக்களுக்கு. இவங்க சொல்ற அந்த மாடல் அரசு அப்படி பல்லிழிச்சிட்டு இருக்கு. இவரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பத்தி கேள்வி கேட்டுருக்காரு. அடுத்தது இன்னொன்னு முக்கியமான விஷயம், கனிமொழி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பேசுனது. கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில கேண்டிடேட்டா நிக்கிறாங்க. ஓகே, பட் அவங்க வந்து கரூர் கேண்டிடேட்டா நிக்கிற காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணி அவர்களுக்கு கேன்வாஷ்க்கு போறப்ப அவங்க ஒண்ணு சொல்லியிருக்காங்க பாருங்க. அது அன்றும் இன்றும் இதுவரையும் இன்னும் தமிழக மக்களை முரசொலி தான் படிக்கிறாங்க, கலைஞர் டிவி தான் பாக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது செகண்ட் சேனலையே உங்க அண்ணன் அவர்களே சொல்லியிருக்காரு, தமிழக முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு, கட்டிங் விட்டீங்களா டக்கு டக்குன்னு நடக்குது. அப்படி இருக்கிறப்ப தைரியமா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. கரூர்ல இங்க மாவட்ட செயலரா ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கான பெயில வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க, இது ஒரு அடிப்படை உரிமை மீறல் தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு திமுக அரசாங்கம் எவ்வளவோ வாக்குறுதி கொடுத்தாங்க.
அது வாக்குறுதியும் சொல்ல முடியாது, மக்களை ஏமாற்றினாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னதை நிறைவேற்றினாங்க. என்னன்னா, அது முன்னாள் எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுதான் மேடையில, கண்டிப்பா செந்தில் பாலாஜி அவர்களை நான் கைது செய்து சிறையில் அடிப்பேன்னாங்க. அதுதான் நடந்திருக்கு இன்னைக்கு. அவரு சொன்னதை செஞ்சது ஒன்னே ஒண்ணு. சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிங்கிற போது சொன்னோம் செஞ்சோம் அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்களை சிறை அனுப்பினது தான். அவரு அந்த வழக்குல இவங்க சொல்றாங்க, அவருக்கு ஜாமீன் கிடைக்காதது வந்து அடிப்படை உரிமை மீறல்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இது மேல குற்றச்சாட்டு கண்டிப்பா இருக்கு, 30 நாளுக்குள்ள இது கண்டிப்பா நீங்க விசாரணை நடத்தியே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் எப்படி இவங்க வக்காலத்து வாங்குறாங்கன்னே தெரியல. ஸோ எந்த அளவுக்கு இவங்க அரசியல் அப்படின்னு வந்தா எப்படிலாம் மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது 2 சம்பவம் ஒரே நிகழ்வு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தென் சென்னை எம்பியா திருப்பியும் திருமதி தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து நிக்கிறாங்க. அவங்க கேன்வாஷ் சவுத் சென்னைக்கு போறப்ப அங்க இருக்க மக்கள்லாம் அமோக வரவேற்பு. அம்மா இந்த சைடு வந்துடாதீங்க, எப்படி நீங்க 5 வருஷம் இந்த சைடு வரலையோ அதே மாதிரி இருங்க, நீங்க இங்க வரவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிக்கப்பட்டாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லதான் மக்கள் வந்து செம்ம காண்டாயிட்டாங்க. இந்த ரோடு குறுகலா இருக்கு, அதனால கார் எதுவுமே வராது. அதுக்கு மக்கள் டக்குன்னு கேட்டாங்க, இப்ப மட்டும் எப்படி வந்தீங்க, ஓட்டு கேட்கறப்ப காரு இதெல்லாம் எப்படி வந்தீங்க, ஆட்டோல ஏன் வந்தீங்க, அது ஆட்டோல வர வேண்டியதானே, அங்க என்ன பிரச்சனை, ஏன் மக்கள் இவ்வளவு ஆக்ரோஷமா கொந்தளிச்சாங்க, திரும்பி போ அப்படின்னு விரட்டி அடிச்சாங்க அப்படின்னா, அங்க கவர்மெண்ட் குவார்டர்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க அரசாங்கம். அது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்க ஆயிருக்கு. அது பழுதடைஞ்சு கீழே விழுகிற நிலைமை, சில செவுருகெல்லாம் பேந்து கீழே விழுந்துட்டு இருக்கு, ஆபத்தான நிலைமையில இருக்கு, இதை சீரமைச்சு தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எம்எல்ஏவா இருக்க திமுக சேர்ந்த மயிலை வேலுட்டையும் கோரிக்கை வச்சிருக்காங்க, எம்பியா இருக்க திருமதி தமிழிசை தங்கப்பாண்டியட்டையும் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா ஒரு தடவை கூட எட்டி பார்க்காதனால கோபம் வந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த இதே நிகழ்வு இன்னொருத்தருக்கு வந்திருக்கு. ஜாதி, அது குறிப்பா பிராமண துவேஷம் உள்ள திரு மாறன் அவர்கள், கலாநிதி மாறன் அவர்களே தெரியும். கலைஞர் அவர்கள் வந்து கூடாய் நட்பு கேடாய் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுக்குறப்ப அப்படியே ஒரு ரைடு ஒண்ணு போகும். டிவிலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். மேல ஒருத்தவங்க வந்து ரைடு போவாங்க, கேட்டா கேபிள் திருடிட்டாரு, அவரோட இதுக்கு அது பண்ணிட்டாரு சன் டிவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு உள்ள எப்படி 2G புகழோ அதே மாதிரி மாறன் அவர்களுக்கும் ஸ்பைஸ் செட்டு ஊழலும் இருக்கு, இது கேபிள் திருடின குற்றச்சாட்டும் புகழ் வாய்ந்த திருக்கான் அவர்கள் வந்து மத்திய சென்னையில டிஎம்கே கேண்டிடேட் இருக்காரு. அவரு கேன்வாஷ் போறப்ப அங்கேயே மக்கள் அதே தான் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, எவ்வளவு பிரச்சனையில இருந்தோம் அப்பெல்லாம் வந்து பார்க்காம இப்போ வந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிக்கப்பட்டார். கேள்வி மேல கேள்வி கேட்டு பதிலே சொல்லாம திணறி போயிட்டார் மனுஷன். ஆனா இவரு வந்து வெளியில வந்து வீரவசனம் பேசுனார், நாங்கள் கேள்வி கேட்கிற போது பிரதமரே காணோம். ஆனா இங்க மக்கள் கேள்வி கேட்கிறப்ப எங்க போறாரு, ஒரு பதில் சொல்ல முடியல.
வாக்குறுதி கேட்கறாங்க, இங்க நடந்த பிரச்சனைக்கு எப்ப வந்தீங்க கேட்கறீங்க, 5 வருஷத்துல உங்களை பார்க்கலன்னு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவர் மட்டும் இல்லைங்க, சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு சுவாமிநாதன் அவர்கள் அரசு விழால இருக்கிறப்போ ஒரு பெண்மணி எனக்கு உரிமை தொகை வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேயே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப திமுகல ஒன்னே ஒண்ணு தமிழக மக்கள்ல நம்ம ஒண்ணு விஷயத்த பாராட்டலாம். திமுக கொடுத்த வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டாங்க, அது நம்ம ஏத்துப்போம். ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. ஆனா காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு திமுக இவ்வளவு நாள் மனப்பான்மை இருந்தது. அது ஈரோடு கிழக்கு தேர்தலா இருக்கட்டும், எல்லா தேர்தலும் இந்த இடைத்தேர்தல் நடந்ததுல இருந்து காசு கொடுத்தா மக்களை என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு களத்துல இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கல்ல, இன்னைக்கு அந்த பயத்தை மக்கள் வந்து இது என் டெமோக்ரஸி, நான் உண்மையா இருப்பேன், நீ சொன்ன வாக்குறுதி எங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சது திமுகக்கு மிகப்பெரிய பின்னடைவா தான் நான் இதை பார்க்கறேன். வருகிற தேர்தல் மக்கள் எப்படி வேட்பாளர்களை கேள்வி கேட்கிறாங்களோ அதற்கு பதில் 19ல நல்லா கேட்டுக்கணும். ஜூன் 19 ஆகஸ்ட் 19 இல்ல ஏப்ரல் 19ல மக்கள் விடை அளிப்பாங்கிறத நம்புவோம். வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.